பாண்டியர்கள் வந்து அந்த பட்டத்தை வந்து பின்னாடி தேவர் தேவர் போட்டுக்கிடுவாங்க குலசேகர பாண்டிய தேவர் குர்க்கை பாண்டிய தேவர் வெட்டும் பெருமாள் பாண்டிய தேவர் நெடுஞ்செழிய பாண்டிய தேவர் இப்ப இந்த தேவர் பட்டம் போடுறீங்கள பாண்டியர்கள் வந்து எக்காலத்திலையும் தேவர் பட்டங்கள் போட்டதாக வரலாற்று குறிப்புகள் கிடையாது எப்ப தேவர் பட்டம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்திக்கு பிறகு அதாவது பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அந்த விஜயநகர ஆட்சி காலம் தொடக்கத்துல அதுக்கு தான் அந்த தேவருங்கிற பட்டத்தை வந்து பாண்டியர்களுக்கு பின்னாடி அதை சேர்க்கிறான் பாண்டியருக்கு சேர்க்கல பாண்டியர்களை காட்டி கொடுத்த பாளையப்பட்டுகள் அந்த பாண்டியர் பட்டத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி தேவருங்கிறத போட்டுக்கிட்டு பாண்டியர்னா தேவர் தான் தேவர் தான் நாங்க பாண்டியர் அப்படிங்கிற ஒரு பொய்யான கட்டமைப்பையும் தொடர்ந்து பறக்கிட்டு இருக்காங்க பாண்டியர்களுக்கு தேவர்ங்கிற பட்டம் கிடையவே கிடையாது நீங்க சங்க இலக்கியத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி தொல்காப்பியத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி பண்டைய தமிழ் நூல்களில் எதிலுமே பாண்டியர்களுடைய பெயரில் தேவர் என்ற அந்த அடைமொழி பெயர் கிடையவே கிடையாது இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் சேர்த்துக்கொண்ட அந்த சமஸ்கிருதத்தின் சொல் தேவர் என்ற சொல்லை நீங்கள் சேர்த்துக்கொண்டீங்க அதனால பாண்டியர்கள் தேவர்கள் அல்ல தேவர் பட்டம் உடையவர்கள் அல்ல இரண்டாவது என்னன்னா இன்னைக்கு முகநூல் மன்னர் வீட்டு கல்யாணம் எப்படி இந்த மாதிரி சில பதிவுகள் அதாவது இங்கு வாழும் சில சமூகங்கள் சிலர் தங்களை மன்னராக இணையத்தில் பேஸ்புக் தளங்களில் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மன்னர் இந்த மண்ணாங்கட்டி பரம்பல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே இந்திய அரசு ஒளிச்சிருச்சு மன்னர் இருக்குதுங்க யாரும் கிடையாது இது மக்களாட்சி ஜனநாயக ஆட்சி ஜனநாயக ஆட்சியில எவனுக்கு மன்னர் இருக்கு இதை ஏன் இந்த மன்னர் அப்படி பதிவிட்டு வர்றான்னா அவன் சாதி பெருமைய அவன் சாதி பெருமையை காட்டுறதுக்கு இந்த மாதிரி மன்னர்கள் பேரை போட்டுக்கிட்டு மன்னர்கள் மன்னர்கள் பதிவிட்டுக்கிட்டு இருக்கான் அதுவும் வந்து அறிவில்லாத ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்தான் அதனால இங்க மன்னர் மண்ணாங்கட்டில எவனும் கிடையாது இது ஜனநாயக நாடு நீங்க மன்னர்னு சொல்றதுக்கு இங்க எவனுக்கு தகுதி கிடையாது முத அதை புரிஞ்சுக்கோ ஃபஸ்ட்டு மன்னர்னா யாரு நாயக்கர் மன்னர்கள் ஆண்டிருக்காங்க முகலாய மன்னர்கள் ஆண்டிருக்காங்க மூவேந்தர்கள் மன்னர்களா சொல்லலாம் நீங்க நாயக்கர் ஆட்சி காலத்துல அவங்களுக்கு அடப்பு வேலை பார்த்துக்கிட்டு அவங்க சொல்ற வேலையை தொண்டூலியா செய்துக்கிட்டு தீவெட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறமே மன்னராங்க ஏ பாளையப்பட்டு இப்படி மன்னர் மன்னராவான் கொஞ்சமாவது அறிவோட கொஞ்சம் யோசிச்சு வரலாறுன்னு எழுதணும் இல்ல தெரியல ஏன்னா அதை தெரிஞ்சு பண்ண நிறைய வரலாற்று ஆய்வுகளை படிக்கணும் திருமலை நாயக்கர் வரலாற்று புக்குல நீங்க போய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருமலை நாயக்கர் வரலாற்றுல என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா படிச்சா நல்லா தெரியும் இன்று சொல்லக்கூடிய ஆண்ட பரம்பரை சில சமூகங்கள் நாங்க நாங்கதான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு திருமலை நாயக்கர் அந்த வரலாற்றுல என்ன சொல்லுதுன்னா இந்த ஆண்ட பரம்பரை புற அடிமை பரம்பரையா சொல்லியிருக்காங்க அதாவது போ படை கொண்டு நடத்திய மன்னர்களுக்கு இவங்க வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க குற்றத்துணையா இருந்திருக்காங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்திருக்கான் இந்த பாளையப்பட்டு நிரூபிக்கக்கூடிய மரபர்கள் கல்லர்கள் எல்லாம் அப்ப ஆண்ட பரம்பரைக்கு அடிமையாக இருந்த பரம்பரை தான் இன்னைக்கு சொல்ற ஆண்ட பரம்பரை இவங்க ஆண்ட பரம்பரை கிடையாது ஒரு அடிமை பரம்பரை இதை நான் சொல்லலை தம்பி என் மேல கோபப்படக்கூடாது திருமண வரலாறு படி அந்த புக்கு வேணுமா மதுரை திருமலை நாயக்கர் மகாலில் ஒரு நூலகம் இருக்கு அந்த நூலகத்துல போயிட்டு திருமலை நாயக்கர் வரலாறுடைய புக்கு எங்க இருக்குன்னு பாரு அங்க கிடைக்குது கையெழுத்து போட்டு அந்த புக்கை வாங்கி படி கல்லரும் மரவரும் எப்படி நாயக்கர் காலத்துக்குள்ள எப்படி வச்சிருந்தாங்கிறது தெரியும் சரியா இன்னப்போ பெரிய ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை மாதிரி பீத்தக்கூடாது ரெண்டாவது ஒருத்தர் என்ன சொல்றேன்னா இங்க வரலாற்றை வந்து தப்பு தப்பா பேசுறானுவன் உண்மை வரலாற்ற இதுவரைக்கும் எவனும் சொல்லவே முடியல அப்படியே நாங்கள் அதை ஆய்வு பண்ணி எடுத்து சொன்னாலும் ஏத்துக்கிற மனசு இல்லை ஏன்னா இவன் சினிமாவை பார்த்து பார்த்து இதுதான் வரலாறு அப்படின்னு ஒன்னு நினைச்சிக்கிட்டான் சினிமாவோட திரைப்படம் எடுக்கிற அந்த இயக்குனர் இருக்காங்கல்ல ஒரு விஷயத்த வணிக ரீதியாக அதை வெற்றி பெறணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கற்பனையோடு சேர்ந்து ஒரு கலவைய திரைப்படமாக்கி சொல்லிடுவான் உடனே அதை பார்த்துட்டு இருந்தாலும் என்ன பண்ணுவான்னா ஆஹா நம்ம வரலாறு பிரம்மாதான் இப்படித்தான் இருக்கும் தான் ஆண்ட பரம்பரை இவங்க ஆண்ட பரம்பரை சொல்றது காரணமே இந்த சினிமா இயக்குனர் செஞ்ச சில வேலை தான் அதனால இவங்க ஆண்ட பரம்பரையும் கிடையாது நோண்ட பரம்பரை எதுவும் கிடையாது குறிப்பிட்ட சமூகத்தின் நாயக்கர் சமூகத்திற்கு அடிமையாக வாழ்ந்த பரம்பரை ரெண்டாவது இந்த ஜெராக்ஸ் காப்பின்ட்டு ஒரு தம்பி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான் ஜெராக்ஸ் காப்பினா என்னன்னு தெரில அது எப்படி சொல்றாங்கிறதும் தெரில ஏன்னா எந்த ஒரு சான்றும் இல்லாம இவங்க ஜெராக்ஸ் காப்பிய அப்புறம் ஜெராக்ஸ் காப்பியா ஒரிஜினல் காப்பியான்னு உலக அறியும் அதை நீங்க பாத்துக்கற வரலாற்றுல எந்த யார்கிட்ட வேணாலும் நீ விவாதத்துக்கு வைக்கலாம் எப்போ வேணாலும் விவாதத்தை போகலாம் ஜெராக்ஸ் போலிகள் யாருன்னு உடச்சு எரிஞ்சிடும் சரியா சும்மா இருக்குன்னு வந்தவனிக்குலாம் பேசக்கூடாது அப்புறம் ஒரு விஷயம் என்ன சொல்றா இந்த நீங்கள் இவங்க தான் மூவேந்தர்கள் அப்படின்ட்டு பார்லிமெண்டில் சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க அங்கே ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பார்லிமெண்ட்டுங்கிறத ஒரு பெரும் ஒரு கட்டமைப்பு ஒரு அரசமைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு பார்லிமெண்ட் அமைப்பை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாருங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தா ஒரு வரலாற்றை பேசுவாங்க அங்கே உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்கள் அப்படின்னு பேசுறாங்கன்னா அப்போ பார்லிமெண்டத்தினுடைய அந்த செயல்பாட்டு இவனுடைய பார்வையில் எப்படி தெரியுது ஜனநாயகத்தை இதெல்லாம் உடைக்கிற செய்யத்தை இத எப்படி அனுமதிக்கிறீங்க நீங்க தவறு சரி அப்படியே இவன் கொடுத்து பணம் கொடுத்து வாங்குறான் அப்படின்னா இன்னைக்கு நீ பெரிய லெவல்ல இருக்கீங்களா இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்கதான் தான் எந்தன்னு சொல்லி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற இந்த தக்குரிய நீ பணம் கொடுத்து பேச வைக்கிறாங்க எப்பார்டிமெண்ட் பேச வைத்தே உனக்கு வரலாறு இருந்தா தானே பேச வைப்பா இந்த குண்டு செடிகளையே குதிரை ஓட்டிக்கிட்டு இந்த பேஸ்புக்லயும் யூடியூப் தளத்துலயுமே வரலாற பேசிக்கிட்டே இருக்கலாம் இது பொது தளத்துக்கு வரும்போது பொதுஜன மக்களிடத்தில் இந்த வரலாற சொல்லும் போது எங்க யாரு பாண்டியருங்கிறது எல்லாத்துக்குமே அறிவுபூர்வமா எல்லாத்துக்குமே தெரியும் அரசுக்கும் தெரியும் அதனால நீங்க அடுத்த கட்ட நகரெல்லாம் போகமாட்டீங்க சும்மா இந்த யூடியூப்லயும் பேஸ்புக்லயும் பேசிட்டு இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போக வேண்டியதான் சரியா அதனால நீங்க பேசுறதெல்லாம் வந்து ஒரு சமூகத்தை வந்து அவனுடைய கோபத்தை உண்டு கொள்ளுவதற்கான ஒரு விஷயத்த நீ பேசிக்கிட்டு இருக்க இந்த ஜனநாயக நாட்டில் சமூக ஒற்றுமையை வடக்காது சமூக தான் உருவாகும் உங்க வரலாறு இருக்குன்னா உங்க வரலாறு நீங்க பேசுங்க ஏன் அடுத்த வீட்டுக்குள்ளேயே நீ நுழைற அடுத்த வரலாறு எப்படி இருக்குங்கிறது அவன் அவன் வரலாறு பேசுவான் அவன் வரலாறு நீ பேச தம்பி பாண்டியருங்கிறது இந்த தேவேந்திர குல வேளாளர் தான் இதை யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது எவன் வந்து தட்டிப் பறிக்க முடியாது புரிஞ்சுக்கோ சட்ட ரீதியாகவும் சந்திப்பான் களத்துல நின்று பாண்டியனுக்காக வேணாலும் பண்ணுவோம் ஏன்னா பாண்டியனுடைய ரத்தம் நீ நினைக்கிற மாதிரி இது டூப்ளிகேட்டு போலி பாண்டியர்கள் கிடையாது சரியா ஒரிஜினல் பாண்டியன் புரிஞ்சுக்கோ இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி பக்கம் இருக்கிற அந்த சமூகம் எத்தனை வருஷம் நீங்க அங்க வந்து வாழ்றீங்க சொல்லுங்க உங்களுடைய பூர்வீகம் இங்க நீங்க வந்து ஒரு எழுவது எண்பது வருஷம் இருக்கும் அந்த பகுதியில உங்களுடைய பிறப்பு பிறப்பு வேற பகுதி நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து குழைக்க வந்த இடம் தான் திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி பகுதி எல்லாம் அதாவது கிராமத்துல ஒரு பழமுடி சொல்லலாம்ல வந்தவன் வலுத்துக்கிட்டான் இருந்தவன் இழைச்சு போனான் அந்த கதாபன் கதை சரியா உனக்கு தென்பகுதியில தென்னாட்டு கரையில உனக்கு இடமே இல்லை நீ வந்ததே எழுபது எண்பது வருஷம்தான் நீ பாண்டியர் கொட்டத்தை வரை கேட்குற ஆஹ் அந்த செங்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு நீ அந்த பகுதியில திருநெல்வேலி பக்கம் அந்த செங்கோட்டை அந்த கன்னியாகுமரி பாடலில் வரும் அங்க போய் பாருங்க பாண்டியர் யாரு அப்படிங்கிறது கொட்டை இடத்துல போட்டு வச்சிருப்பான் அதுக்கு உண்டான ஆதாரம்லாம் அவன்கிட்ட இருக்கு அந்த பாண்டியர் நகல் வந்து இந்திய அரசு காப்பகத்திலயும் இருக்கு கேரள அரசு காப்பகத்திலும் இருக்கு பண்டர் தான் பாண்டியர்னு ஆணித்தரமா அடிச்சு முத்திர போட்டு சீல் போட்டு குத்தி வச்சு போயிட்டாங்க நீ ஏன் பட்டத்தை எடுத்துக்கிட்டு நீ என்னவே வந்து கேள்வி கேட்கிற உனக்கு பாண்டிய பட்டம் எப்படி வரும் சொல்லு பாண்டியனுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு தப்பு விஷயங்களை வரலாறுகளை படிச்சு தெரிஞ்சுட்டு பேசணும் சும்மா வாங்கி வந்தபடி ஒரு மைக்கு கிடைச்சிருச்சுன்னா பேசக்கூடாது சமூகத்துல ஒரு தலைவனா வளரு அப்படின்னா பொருளாறுகிட்ட நல்லா படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் பேசணும் சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும் அவன் தான் தலைவன் நீ சமூகத்துக்குள்ள பிணக்கத்தை உருவாக்க எனக்கத்தை உருவாக்கலையா எப்படி நீ வந்து சமூக தலைவனா நீ உருவெடுக்க முடியும் அதனால அப்படி பேசுற விஷயம் எல்லாமே வந்து தப்பு தப்பா இருக்கு தண்டி திருத்திக்கோங்க அன்பான வேண்டுகோள் உங்க அளவுக்கு நானும் ஓங்கி வீரமா பேச முடியும் தெரியுமா சும்மா ஓங்கி ஓங்கி கத்துனாப்புல பொய்ய உண்மையாக்க முடியாது உண்மை என்னைக்குமே நினைச்சு நிற்கும் பொய் கொஞ்ச காலம்தான் அப்படியே மேக்கப் பண்ணி சலங்க கட்டி தலை கலச்சலக்கலாம் ஆடி வரும் பொய் அந்த பொய் வந்து தன்னை உண்மையா நிரூபிக்கணும் அப்படின்னு காண்டி மேக்கப் போட்டு ஜலங்க கட்டி சல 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 ஆடி வரணும் பொய் ஆனா உண்மை அப்படி கிடையாது யதார்த்தமா எப்பயும் போட இருக்கும் உண்மை ஜெயிக்கும் புரிஞ்சுக்கோ சரியா அதனால வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க வரலாறுல படிங்க தேவையில்லாத வரலாற்று விஷயத்துல நுழைஞ்சு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்காதீங்க சமூக விரோதி கும்பல் மட்டும் நிறைய இருக்கும் அதனால அதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு அரசு கண்காணிக்கணும் தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்குவர்களை உடனடியாக கைது செய்யணும் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவன் தென் மாவட்டத்தில் தொடர்ந்து பேசி வருவதை அரசு கவனத்தில் கொள்ளணும் இந்த போக்கு நீடிக்குமானால் ஏன்னா தேர்தல் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு இந்த போக்கு நீடிச்சிச்சு அப்படின்னா இதற்குடைய எதிர்வனை வேற மாதிரியா இருக்கும் நீ பேச பேச எல்லாரும் அமைதியா இருக்கான்னா உன்னை கண்டு சும்மா அந்த பேச்செல்லாம் தான் இருக்கும் அமைதியா இருக்கும்னா எதுக்கு சொல்லி பார்ப்போம் அதாவது இரு போர் வீரர்களுக்கும் நடக்கக்கூடிய போர் யுத்தத்துல திடீர்னு போரை நிப்பாட்டிடுவோம் நிப்பாட்டிட்டு நாங்க பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்னு பேசுவாங்க சரியா அப்ப ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்கு வரான் அப்படின்னு எதிர்த்தரப்புல சரி அப்படின்பா ஆனா பேச்சுவார்த்தை எதுக்கு தெரியுமா இங்கு பேச்சுவார்த்தை நடக்கும் அங்கு ஆயுதங்களை தயார் அந்த பேச்சுவார்த்தைங்கிறது ஆயுதங்களை தயார் பண்ணுவதற்கான கால அவகாசத்தை கேட்பதுக்குத்தான் எதிரியிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்ற ஒரு சொல்லாடல் இது புரட்சியாளர்களுக்கு தெரியும் ஒன்னை போன்ற தான் தெரியாது சரியா அதனால நாங்க அமைதியா இருக்கிறோம்னா எதுக்காக இருக்கும் புரிஞ்சுக்கோ சரியா தேவையில்லாத சில விஷயங்களை விடயங்களை பதிவிட்டு இணையத்தின் பேஸ்புக்கில் சமூக நல்லிணக்கத்தை கெடுத்துறாது மன்னர் பரம்பரம் நாட்டுல எவடா மன்னரா இருந்தா மண்ணாங்கட்டி பரம்பரை ஆஹ் ஜனநாயக நாட்டுல மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை இதெல்லாம் அரசு வேடிக்கை போறது எதுக்கு இப்ப ஜனநாயகம் எடுத்து மூடிட்டு போவா எவன் வலுவா இருக்கானா அவன்ட்டு ஆட்சியை கூட அதிகாரத்தை கூட மன்னர் பரம்பரை மா போட்டுதான் பாப்ப தேவேந்திரிஸ்ட் நீ அரசியல் அதிகாரத்துல ஆளு மேல இருக்கலாம் அதே அரசியல் அதிகாரம் ஆளும் இந்த தேவேந்திர நிலத்துல இருந்து வச்சுக்கோ இருக்கிற தெரியாம அழிஞ்சு போனீங்க பாத்துங்க புரியுதா நிராயுத பாணியா இந்த தேவேந்திர எவனும் மோதி ஜெயிச்சதா வரலாறு கிடையாது நீயும் நிராயுத பாணியா இருக்கணும் நானும் நிராயுத பாணியா இருக்கணும் போர்க்களத்துல சந்திக்கணும் நீ அதிகார படத்தோட ஆளுமையோட அரசியல் செல்வாக்கோட அதிகாரம் இல்லாதவன்ட்டா மோதுவது வீரம் இல்ல அது கோழைத்தனம் புரியுதா வீரம் என்பது ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கணும் ரெண்டு படையிலையும் ஆயுதத்தை கொடுத்து மோதப்படணும் அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் நிராயுத பணியா மல்லு கட்டுறாங்கணும் அதுல எவன் ஜெயிக்கிறானா அவன் தான் வீரன் சும்மா அந்த பேசிக்கிட்டு இதுக்குல பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு மைக்கு கிடைக்குது மேடை கிடைக்குதுன்னு வீரவாசனம் பேசிக்கிற ஒன்னை விட ஆயிரம் மடங்குகளாக பேச முடியும் தெரியுமா எதுக்காக அமைதியா இருக்கும் அறம் சார்ந்த மக்கள் இந்த மருந்து நடத்தக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்க கஷ்டம் எல்லாத்தையும் வாழ வச்சுதான் பழக்கம் உலகுக்கு உணவளித்தவன் இந்த உடமை மல்ல புரியுதா அதனால எல்லா சமூகத்தையும் நாங்க அரவணைச்சு போவோம் ஆனா நீங்க அந்த மாதிரி கிடையாது அதனால இந்த போக்கை தயவு செய்து கையில விட்டுட்டு அரசியல் என்னவோ அத பண்ணுங்க உங்க சமூக வரலாற பேசுங்க உங்க சமூகத்துக்குள்ள நல்லிணக்கத்தை உருவாக்குறது வழி பண்ணுங்க கவனிச்சதுனாலதான் இந்த வீடியோ நான் பதிவு இந்த வீடியோ சரியா வரும் நினைக்கிறேன் மறுபடியும் ஏதாவது இந்த சமூகத்தை நீ வம்புக்கு இழுத்துன்னு வச்சுக்கோ என்னுடைய வீடியோ வேற மாதிரி வரும் சரியா எதையும் சந்திக்கணும்னு தான் இருக்கும் சரியா யாருக்கும் யாரும் இங்க இளைச்சவன் கிடையாது தம்பி சரியா ஏழு நான் தான் ஆண்ட பரம்பரா நான் தான் சேரேன் நான் தான் சோழன் நான் தான் பாண்டியன் ஆதாரப்பூர்வ சான்றுகளோட நிரூபிக்க முடியும் ஒத்த சான்றி நீ காட்டு முடியாது புரியுதா இதோட சும்மா பேஸ்புக் இணையதளத்துல தேவையில்லாத சமூகத்தை வம்புக்கு எடுக்கிறது மாயில இருந்து வார்த்தைய வாங்குறது இதெல்லாம் நல்லதுக்குள்ள தம்பி காலம் பதில் சொல்லுவோம் श्रिया